தனுராசி அன்பர்கள், வெற்றி வாகை சூடி கொண்டிருக்கும் தனுராசி அன்பர்கள், இப்படிதான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு திடீர் திடீர்னு வெற்றி வரும், ரெண்டு வெற்றி வந்தால் ஒரு தோல்வி வரும். வியூகங்களை வகுக்கக்கூடிய தனுராசி அன்பர்களே, பெரிய புத்திசாலிங்க. எப்படியெல்லாம் வியூகம் வகுக்கணும்னு உங்கள்கிட்ட தான் கற்றுக்கணும். என்னென்ன பண்ணால் மற்றவங்களுக்கு நம்மளுடைய பேர் வெளியில் வரும், நம்மளுடைய செயல் எப்படி வெளியில் வரும், இதையெல்லாம் சிந்திக்கக்கூடியவர்கள் தனுராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட தனுராசி அன்பர்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை எல்லாரும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எந்த தவறும் செய்யாதீங்க. நேர்மையாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த ஆண்டு பெரும் வெற்றி கிடைக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஓப்பன் டாக், உண்மையான பேச்சுகள், உண்மையான நடத்தை, இதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. கலப்படம் இல்லாத வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்ததுன்னா நீங்கள் தான் டாப்பில் இருக்கீங்க. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு எதிரிகள் கூடிக்கிட்டே இருக்காங்க, அது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. நீங்கள் எப்போ வீழ்ந்து போவீர்கள் என்று மற்றவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வீழலாமா? குருவே ஆட்சிநாதனாக இருக்கார். அப்படிப்பட்ட தனுர் ராசி வீழலாமா? வீழக்கூடாது இல்லையா? அப்போ வீழாமல் இருக்கணும்னா கலப்படம் இல்லாமல் இருக்கணும். பொய் வேணாம், கபடு வேணாம், நாடகம் வேண்டாம். பொதுவாகவே க தனுர் ராசிக்கு நாடகம் பிடிக்காது. நீங்கள் வந்து யார் எப்படி பேசுகிறாங்கன்னு தெளிவாக ஒரு முடிவு எடுத்துருவீங்க. இவன் இதுக்கு தான் நம்ம முன்னாடி வந்திருக்கிறான் அப்படின்னு உங்களால் கணிக்கக்கூடிய ஆற்றல் தனுராசிக்கு உண்டு. அது இல்லை நான் மறுக்க மாட்டேன். அது இன்னும் கூடுதலாக கணிங்க, அதுதான் இப்போ உங்களுக்கு வேலை. அப்படி நீங்கள் ஏற்பாடுகளை நடத்தி கொண்டால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டாப். மாணவ செல்வங்களுக்கு நல்ல நேரம். புதுவிதமான புத்தி ஞானங்கள் ஏற்படும். ஞாபக சக்தி கைகூடும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு சந்தர்ப்பங்கள் வந்தாலும் கை நழுவி போக வாய்ப்பு இருக்கிறது. அதை இழுத்து பிடித்து கொள்ளுங்கள். சந்தர்ப்பங்களை கலைத்துறையில் உள்ளவர்கள் இழுத்து பிடித்து கொள்ள வேண்டும். அரசியல் துறையில் உள்ளவர்கள் ரொம்ப கவனமாக இருங்க. உங்களை வச்சு மற்றவங்க முன்னேறி முன்னேறி வருவாங்க. உங்கள் தலையில் அவங்க ஏறிடுவாங்க. கவனமாக, ரொம்ப கவனமாக இருங்க. தனுராசி அன்பர்களே, அரசியல் துறையில் உள்ளவர்கள் கவனமாக இருக்கணும். தொழில் துறைகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வியூகத்தை வகுத்து அதில் வெற்றி பெறக்கூடியவர்கள். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கவனமாக இருந்தால் நிச்சயமாக கஷ்டங்கள் வராது. குரு வழிபாடு அவசியம் செய்யுங்க. வியாழக்கிழமையில குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்க. சிவரூபம் குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில வழிபாடு செய்யுங்க. குருவை தவிர கொடுப்பதற்கு ஆரும் இல்லை. குருவே கொடுக்கக்கூடியவர். அவருடைய பார்வை முழுமையாக உங்களுக்கு கிடைத்து கொண்டு இருக்க வேண்டும். குரு வழிபாடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமோகமாக இருக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். என்ன யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு வாழ்த்துக்கள். பன்னெண்டு ராசிக்குரிய பலன்களை ஒரு சிறு தொகுப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். மேலும் இதோடைய விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கேளுங்க. Nine eight four two six double five double zero one இது என்னுடைய தொலைபேசி, என்னுடைய செல்பேசி இது. இன்னொரு செல்பேசி எண் வந்து seven nine zero four one three seven one seven eight. இந்த நம்பரில் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து nine eight four two six double five double zero one. YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை உள்ளங்களுக்கும் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு சேவை செய்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் எங்களை இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி, ஒவ்வொரு நாளும் இரவு எட்டிலிருந்து ஒன்பது மணி உங்களுக்காக நாங்கள் உங்களுடைய சந்தேகங்களை போக்குறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய என்னுடைய செல்லுக்கு நீங்கள் கூப்பிடுங்க. செல்பேசியில் கூப்பிட்ற அத்தனை நம்பர்களுக்கும் இரவு எட்டிலிருந்து ஒம்பது மணிக்கு உங்களுக்குள்ள சந்தேகங்களை நாங்கள் தெளிவாக சந்தேகங்களை விளக்குறோம். நிச்சயமான நல்ல பதில்களை கொடுக்குறோம். சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும், மன சுமைகள் இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்காக நாங்கள் ப்ரேயர் பண்ணுறோம். இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலிருந்து ஒவ்வொரு அமாவாசை என்றும் உங்களுக்காக சிறப்பு கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசையும் உங்களுக்கான பிரார்த்தனைகள். இதுக்கு எந்த விதமான பைசாவும் கிடையாது, எந்த விதமான காசு பணம் கட்டணம் எதுவும் கிடையாது. நீங்கள் உங்களுடைய குறைகளை எங்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை முதல் தினத்தில் பதிவு பண்ணுங்கள். எங்களுடைய செல்பேசிக்கு தொடர்பு கொண்டு சொன்னீங்கன்னா அமாவாசை என்று உங்களுடைய குறைகளை இறைவனிடத்திலே உங்களுக்காக பிரார்த்தனை பண்ண தயாராக இருக்கிறோம். உங்களுடைய நிச்சயமான குறைகள் நீக்கப்படும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்காக இந்த சிறப்பு முயற்சி செய்கிறோம். ஒவ்வொருத்தவங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல விதமான வாழ்க்கையில மேற்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அமோகமாக இருக்கும். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கும்.